அன்பிற்கினிய இந்த அவையின் அனைத்து ஆளுமைகளுக்கும் இனிய வணக்கத்தினை கூறி, காவிய கவிஞர் வாலி அவர்கள் வந்து திரைப்பட பாடலாசிரியர் மட்டும்தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம். அவர் வந்து ஒரு அழகான இலக்கியம், நிறைய இலக்கியங்கள் படைச்சிருக்காரு. ராமாயணத்தை வந்து அவதார புருஷன் அப்படிங்கிற தலைப்புல அழகா படைச்சிருக்காரு. மகாபாரதத்தை பாண்டவர் பூமி அப்படிங்கிற தலைப்புல அழகா வடிச்சிருக்காரு. அதுல வந்து சிலவற்றை வந்து காலம் கருதி வெளியே நீங்க கூறலாம் என்று உள்ளேன். எந்த ஒரு நூலுக்கும் நூலாசிரியர் வந்து முன்னுரை எழுதும் போது இறை வணக்கம் பாடணும். பாடுறாரு பாருங்க. அவன் அரசுக்கெல்லாம் அரசு, ஆயினும் அரசு நிழலமர்ந்து அரசு செய்யும் அரசு, என் அரசு அமரும் அந்த அரச மரம் எனக்கு ஆனா ஆவண்ணா சொல்லி அறிவு கொளுத்திய ஆரம்ப பள்ளி. அப்படியே இலக்கிய நயன்னா இலக்கிய இன்பம்னா இந்த நூல் வந்து, அதாவது நம்ம வழக்கமா சொல்லுவோம் ராமாயணமும் மகாபாரதமும் நம்முடைய இதிகாசங்கள்னு. அது அழகா வந்து ரெண்டு நூல்களையுமே தனக்கு, அதாவது எளிமையா மக்களுக்கு புரியுற மாதிரி தன்னுடைய பாணியில புது கவிதையில நம்முடைய காவிய கவிஞர் வாலி அவர்கள் வடிச்சிருக்காங்க. அவ்வளோ அந்த இலக்கிய இன்பங்கிறது என்னன்னு அது படிச்சாதான் தெரியும். அவர் வந்து எதுகை மோனையில பின்னி எடுக்கிறவர். ஊக்குவிக்க ஒருவர் உண்டாயின் இன்று ஊக்கு விற்பான் நாளை தேக்கு விற்பான் அப்படின்னு ஒவ்வொரு கவியரங்கங்களையும் அவர் பாடுவாரு. ஆக பாருங்க எவ்வளவு அருமையா, மூவரசு காத்து வந்த முத்தமிழை அந்த பூவரசு சுற்றி வந்து பெற்றவன் நான். யாப்பு கரணம் போட்டு யாக்கும் வித்தையை அங்கு தோப்பு கரணம் போட்டு கற்றவன் நான். சூறை தேங்காய் உடைத்தேன் எனக்கு தேமாங்காய் என்னவென்று விளங்கிற்று. சுண்டலோடு புளி மாங்காய் படைத்தேன் எனக்கு புளி மாங்காய் என்னவென்று விளங்கிற்று. எப்படி எழுதுறாரு பாருங்க. அருகம் புல் வைத்தேன் என் நாக்கில் சொல் வைத்தான். எருக்கம் பூ வைத்தேன் என் வாக்கில் பா வைத்தான். எதுகை பலம் மோனை பலம் இவையெல்லாம் எனக்கு பூனை பலம். செழும் பயிருக்கு எஞ்ஞனம் சோனை பலம், அஞ்ஞனம் என் பாட்டுக்கு அவன்தான் ஆணை பலம். ஆணை முகத்தான் தான் ஆணை பலம். எவ்வளவு அழகா போட்டிருக்காரு பாருங்க. பிள்ளையார் போட்ட பிள்ளையார் சுழி, பா ரதம் பாடஞ்செய்து வைத்திருக்கும் பாரதம். ஒரு வலைஞர் குலத்து வஞ்சியின் மகன் வீரம் சொட்ட சொட்ட வனைந்த கதை, நெடுங்காலம் அது ஈரம் சொட்ட சொட்ட நனைந்த கதை. காரணம், அந்த கதையின் கர்த்தா தனது எச்சில் நாக்கிலேயே அதை ஏந்தி இருந்தான் அன்று. ஏட்டில் வாங்கி எழுத ஓர் ஆள் இல்லை என்று.
எவ்வளவு அருமையா பாருங்க. பிறகுதான் அவன் பிரம்மனின் யோசனைப்படி துதிக்கையனை துதித்தான். துதிக்கையனும் தன்னை துதிக்கும் கையனை மதித்தான். எதிர்வந்து உதித்தான். எழுதச்சம் மதித்தான். எனினும் தனது எழுதுகோல் இடையில் இளைப்பாராதென்று விதியொன்று விதித்தான். பிள்ளையார் சுழிகை பிள்ளையாரே போட்டு எழுதிய ஒரே கதை இந்த கதைதான். ஒரு பழம்பெரும் கதையில் பிரசித்தமானவனே ஒரு பழம்பெரும் கதையை பனை ஓலையில் தனது பல்லால் எழுதினான் என பேசப்படுவதுதான் இந்த புனித கதையின் புகழ் கிரீடத்தில் ஒரு செய்ய மயிர்பீலியை செருகியது போலாகும். ஆசை ஆறை விட்டது. விநாயகன் எழுதினான், வளர்ச்சி பெற்றெடுத்த வியாசன் சொல்லி அதை நற்றமிழ் நரவத்தின் நனைத்தெடுத்தான் நம்ம ஊர் வில்லி. இன்னும் இரவாதிருக்கும் ஒரு கதை, கிராமத்து மண்ணும் மறவாதிருக்கும் ஒரு கதை. இதன் மகத்துவத்தை பேச என் கவித்துவத்திற்கு ஏது அருகதை அப்படின்னு எவ்வளவு அழகா பாருங்க. உப்பு கடலின் உள்ளீடெல்லாம் ஒரு செப்பு குடமா செப்பக்கூடும். நாகம் காக்கும் மணியின் கீர்த்தியை முழக்கி சிறு நாக்கு பூச்சியின் நாக்கா பாடும். திருப்பதி குடையின் தெய்வீகத்தை ஒரு நாய்க்குடை கூறியா நானிலம் அறியும். நிலத்தை பேர்க்கும் ஈட்டியின் பெருமை ஈதென ஓலை ஈர்க்கு பேசியா ஊருக்கு புரியும். ஆயினும் ஆசை என்பது ஆறை விட்டது, அது யார் மனது, அது என் உள் மனதிலும் வேறை விட்டது. எனவேதான் கூச்சத்தை ஏற கட்டிவிட்டு வில்லியின் பாரதத்தை வசன கவிதையில் இந்த புள்ளியன் சொல்ல போந்தேன் புலவோர் பொறுத்தருள்க அப்படின்னு அவ்வளவு அழகா எழுதுறாரு. அந்த அந்த முன்னுரையிலே அந்த விநாயக வணக்கமே இவ்வளவு சிறப்பா இருக்குது. இதை வந்து அந்த இனிமையான இந்த இலக்கிய இன்பத்தை கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. கங்கை கரையில் கங்கை, விலங்குகள் இல்லாமல் வலம் வரும் ஒரு வனாந்தரம். அது எப்படி பாருங்க, அவ்வளவு எதுகை மணல் பெண் எடுக்கிறார். வானம் பார்த்த பூமி அல்ல இது, வானம் பார்க்காத பூமி. ஆம், இந்த வனம் எப்படி இருக்கும் என வானம் பார்த்ததில்லை. ஊசி மழையை தவிர வெயிலை கூட விருட்சங்கள் உள்ளே சேர்த்ததில்லை. சில நேரங்களில் காற்று சிபாரிசு செய்தால் காலை சூரியன் காட்டுக்குள்ள வர விருட்ச கிளைகள் சற்றே விலகி வழிவிடும். அடர்த்தியான அந்த அடவியில் சக்கரவாக பட்சிகள் சல்லாபிக்கும் ஒரு சரத்ருதுவில் சாதக புள்ளெல்லாம் சாதகம் புரியும் ஒரு சாயரச்சையில். எப்படி எழுதுறாரு பாருங்க. ஆக அந்த வானதி பெண்ணை வந்து எப்படி அழகா அப்படி வர்ணிக்கிறாருங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, மகாபாரதத்துல நிறைய கிளைக்கதைகள் இருக்கு, நிறைய ஏகப்பட்ட பாத்திரங்கள் இருக்கு. ஒன்னொன்னையும் சொல்லணும்னா இங்க, ஏன்னா பாரதம் வந்து 21 நாள்கள் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் படிப்பாங்க. இங்க கிடைச்சிருக்கிறது காமன் நேரம். அதுலயும் ஐயா வந்து சீக்கிரம் இப்ப 5 6வது பேர் இருந்ததால சீக்கிரம் முடிங்கன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் ஒரு 1-2 மட்டும் அந்த எதுகை முனைக்காக.
அந்த யயாதின்னு அந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக வந்து அதை சொல்றாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இதுல இன்னும் முக்கியமா சொல்லணும்னா முக்கியமானதை மட்டும் முன்ன சொல்லிடுறேன். நம்ம பாரதனாவே கண்ணபிரான் வந்து அதுல முக்கியம். அவரோட அந்த அவதாரத்தை என்ன எப்படி சொல்றாரு பாருங்க. அது ஆனந்த கீதம் ஆயர் பாடி ஆனந்திக்கும் ஆயர் பாடி. அது கண்ணனூர் கங்குல் வண்ணனூர், அங்கிருக்கிறான் அரி யாதவனாகி, அங்கிருப்பவர்கள் அறியாதவனாகி. நல்ல கவனிங்க, இடையகரமும் வல்லினமும் இடையனமும் பாருங்க எப்படி போடுறாரு பாருங்க. ஆக ஓர் ஆவணி திங்களில் அஷ்டமி திதியில் அவதரித்த அட்சாட்சரம், அதான் எட்டெழுத்து மந்திரம் நமோ நாராயணாய. ஆம், ஆதி மூலம் ஆகாயம் விட்டு அம்புவி வந்தது ஓர் அம்புலி மூலம், ஒரு அன்னை மூலம். பாலிலேயே படுத்து கிடந்தவன் தான் பால் கறக்கும் குடியில் பால் குடிக்க பிறந்தான். மறைவாய் இருந்தவனை சிறைவாய் புகுந்தான். சிறைவாய் புகுந்து தேவகியின் கரு அரைவாய் புகுந்தான். தேனார் மொழியால் திருமகள் மணாளன் தான் கோணார் குலத்துக்கு வானார் புகழை வாரி வழங்கினான். ஒரு நூல் நடை கொண்டு நுவலர்க்கரிய நாயகன்தான் கால்நடை கொண்டு கால்நடை மேய்த்தான். எவ்வளவு அழகா பாருங்க. தொழுவதற்குரிய தெய்வம் தொழுவத்தில் வந்த தன்னை தொடுகின்ற பேற்றை மாடு பெற்றது, அதனால் வீடு பெற்றது. எப்படி எழுதுறாரு பாருங்க. பாம்பில் பள்ளி கொண்டவன் தான் ஒரு பாலகனாகி முளை காம்பில் கனிவாய் வைத்து கவ்வுகின்றான் என்று புரியாமலே பாலை சுரந்து பசுவினை கண்ணன் பசியோடு தடவினான், பட்டு போனது அதன் பழவினை. எப்படி பாருங்க. எவ்வளவு சிறப்பா இப்படி வந்து ஒன்னொன்னு ஒன்னொன்னு இதை வந்து ஒன்னொன்னு சொல்றதுக்கு இங்க காலம் போதல. அதாவது அந்த தேவயானி புருஷன் கசன் என்ன பண்ணுவான், அந்த அவர்கிட்ட சுக்கராச்சாரியார் மந்திரம் படிக்க வருவான். அப்ப ஒரு வரி போடுவாரு பாருங்க. நோய் இல்லாமலே திரும்ப திரும்ப இறந்தான், ஒரு தாய் இல்லாமலே திரும்ப திரும்ப பிறந்தான். அவர் சுக்கராச்சாரிய அவனுக்கு சஞ்சீவனி வித்தையை சொல்லி கொடுத்து அவன் ஒவ்வொரு தடையும் அரக்கர்ல அவனை கொல்லுவாங்க, அவன் இறந்துருவான். இவர் சொன்ன அந்த மந்திரத்தை, சஞ்சீவனி மந்திரத்தை அவன் இது பண்ணி வந்துடுவான். இப்படி நிறைய சொல்ல காலம்தான் போதில. நிறைய பேசணும்னா இது ஒரு தனிச்சொற்பொழிவா நிறைய பேசலாம்.